வருகின்ற 31ஆம் தேதி இந்திய அரசினுடைய நிதிநிலை அறிக்கையை இந்தியா முழுமையும் உள்ள உழவர்கள் நாங்கள் அதனுடைய நகலை தீயிட்டு கொளுத்த இருக்கின்றோம்.
தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்க செயலாளர் சுவாமிமலை திரு சுந்தர விமல்நாதன் மாவட்ட ஆட்சியருக்கு விவசாய சங்க குறைதீர் கூட்டத்தில் விடுத்த கோரிக்கை மனுவில் தெரிவித்திருப்பதாவது: திரு ஆரூரான் சர்க்கரை ஆலை கரும்பு பண மோசடிக்கு சிபிஐ விசாரணை வேண்டும். பொது சேவை மையங்களில் சிஎஸ்சி வரம்பு மீறி சேவை கட்டணம் பெறுவதை தடுக்க வேண்டும். ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள் கர்நாடகாவிடமிருந்து தண்ணீரை சம்பா சிறப்பு தொகுப்பு திட்டத்தின் கீழ் செயல்படுத்த வேண்டும். பிரதமரின் பயிர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் 2023 2024 சம்பா தாளடி இழப்பை காலதாமதத்திற்கு இழப்பீட்டை வட்டியுடன் வழங்க வேண்டும். காவிரி கொள்ளிடம் கிளை ஆறுகளில் இரவில் மண் அள்ளுவதை தடுக்க வேண்டும். வாழ்க்கை தூர்தூர் இடையே கதவணை திட்டத்தை பரிசீலனை செய்ய வேண்டும். மிருகவதை தடுப்பு சங்க கூட்டத்தை நடத்த வேண்டும். அது ஆயில் உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என்று தனது மனுவில் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு ஒரு ரூபாய் அல்ல, ஒரு நயா பைசா கூட தள்ளுபடி செய்யாத இந்திய ஒன்றிய அரசு கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு கடந்த 10 ஆண்டுகளில் 14 லட்சம் கோடி, 14 லட்சம் அல்ல, 14 கோடி அல்ல, 14 லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி செய்து அவர்களுக்கு வரி சலுகை அளித்திருக்கிறது. உழவர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை இந்திய ஒன்றிய அரசு எடுப்பதை கண்டித்து, அளிக்கப்படுகின்ற நிதி நிலையிலே பாரபட்சம் இருப்பதை கண்டித்து தஞ்சை மாவட்ட ஆட்சியர் நடத்திய விவசாய குறைதீர் கூட்டத்திலிருந்து இந்திய ஒன்றிய அரசினுடைய பாரபட்சமான போக்கை கண்டித்து வெளிநடப்பு செய்திருக்கின்றோம். வருகின்ற 31ஆம் தேதி இந்திய அரசினுடைய நிதிநிலை அறிக்கையை இந்தியா முழுமையும் உள்ள உழவர்கள் நாங்கள் அதனுடைய நகலை தீயிட்டு கொளுத்த இருக்கின்றோம்.